தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. மதுரை சௌராஷ்டிரா பிராமணால் தவத்திரு ஆனா ராமா வித்யநாத பாகவதர் அவர்களால் ஸ்தாபிதம் செய்யப்பட்டு பிதுரார்ஜிதமாய் அந்தியா ஏடி ராமேஷ் பாபு அவர்களால் மேனேஜிங் ட்ரஸ்டி அர்ச்சகராக ஸ்தாபிக்கப்பட்டு கொண்டிருக்கிற யானைமலை நரசிங்க தேவபாறை ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமி கோயில் தொண்ணூற்றி ஒன்றாவது ஆண்டு ஸ்கந்த சஷ்டி சூரசம்ஹார உற்சவ அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி தீபாவளி முடிந்தவுடன் அமாவாசை அடுத்த நாள் கந்த சஷ்டி விரதம் ஆரம்பித்து ஆறு நாட்கள் கந்த சஷ்டி விரதம் முடிந்து ஏழாம் நாள் ஆன இன்று திருக்கல்யாணம் Thirukonda T S Krishnamurthy and T S Dakshinamoorthy அவர்களால் திருக்கல்யாணம் பதினோராவது ஆண்டாக இன்று நடைபெற்றது. அவர் யாத்தனு அஸ்கேனு ஜுக்குதுனாவி திருக்கல்யாணம் சியாஸ் ஜுக்கு சந்தோஷ் லாயசி தெலே மாதிரி லோத்த அவசமில்லி அஸ்கேனாவி தேவ அருள் பிரசாதம் கள்ளி ஜாவோ அருள் கள்ளி ஜாவோ மினி அஸ்கி தங்க லோத்த அவசமில்லி அவோ மினி போவரியோ இல்லை பாஞ்சு தலைமுறை எனக்கு எல்லே சேர்த்தே அந்தியா பாகவதர் வித்யானந்த பாகவதர் ஹர்மங்கேரி கந்தசஷ்டி விரதம் தொண்ணூற்றி ஓராவது ஆண்டுகள் இந்த இல்லை ஒசுக்கு எத்திரியோ திருக்கல்யாணம் பதினோராவது ஆண்டுகள் கெல்லே சேர்த்தே அஸ்கி விசேஷனு இல்லை தவராம் தேவபாறையும் அஸ்கி விசேஷ் முருகன் சர விசேஷன் அஸ்கி கெல்லே சேர்த்தே அஸ்கே நாவி முருகனுடைய அருள் கள்ளி ஜாவோ தெகுஜால்ரி அஸ்கி அப்பை துங்க அஸ்கி ட்ரஸ்டி ஏடி ரமேஷ் பாபு தெனு ஆத்த தவற நிர்வாக கெல்லே சேர்த்தே அஸ்கேன ஆதரவு தேவோ தெங்க அம்மன் அவி ரவுத்தரி தெங்க பொலிங்கரி ஆதரவு தேவோ.
வேல் முருகனுக்கு அரோகரா. இல்ல தவறாவி யானைமலை மோ நரசிங்கம் தேவபரஸ்ரீ பால தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் சீரும் சிறப்புமாக கந்த சஷ்டி விழா சொக்கோட்படி சல் சந்தகல்ல சத்த அவரை ஸ்தாபிகர் அந்தியா ஏ டி ரமேஷ் பாபு துணவி அடவி மேனேஜிங் ட்ரஸ்டி காய் காய் கட்டி தவறாக அஸ்கி சுக்கோட்படி கெல்ல சத்த கந்த சஷ்டி சிறப்பு கெல்ல சத்த எல்லாமே தொண்ணூத்தோரு ஆண்டு வையீரியா. ஆனால் கந்த சஷ்டியை பதினோரு ஆண்டு கெல்ல சத்த அவரை ஏடி ரமேஷ் பாபு அவி ஸ்தாபிகர் மேனேஜிங் ட்ரஸ்டி அவி இதில் சீரு சிறப்பு அவி இல்லை கெல்ல சத்த பக்த கூடியவனே அஸ்கி இந்த அவர் மிங்கானவி அஸ்கி மிங்கானவி தவறாவி சுக்கோட ஆசீர்வாதம் கல்லி ஆரி அஸ்கிதனோ தானே ஒசு ஒசு அவி இல்லை இல்லை விசேஷ அவி சிறு சிறப்பு பொண்ணோ இவன் அஸ்கி அவி தவறா உணவு யானைமலை ஒத்த கடை.
அஸ்கிதராவோ இல்லை தவறு ஆனமலை தேவபாறை பாலதண்டாயுத சுவாமி தொண்ணூத்தொரு வருஷம் ஹீரியோ இல்லை திருநாள் ஹனுமங்கிரினோ ஆனால் திருக்கல்யாண வைபவம் பதினொரு வருஷம் ஹோரியோ காலவினோ கால் தினாம் சஷ்டி திருநாளையினும் பில்டா சீரம் சல்ரியதனோ அஸ்கிராவோ அதுவும் தவறாக ஆதரவு தேவோம்.